அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. இன்று பிரதோஷ விரத நாள். செவ்வாய்க்கிழமையிலே வருகின்ற இந்த பிரதோஷ நன்னாளிலே பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கு எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இந்த செவ்வாய்க்கிழமை அங்காரக நாளிலே வருகின்ற அங்காரக பிரதோஷ நாளிலே கடன் பிரச்சனை உள்ளவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். இந்த நன்னாளிலே அருகிலுள்ள சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானையும் நந்தியம் பகவானையும் வழிபட்டு அற்புதமான பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். நாளை கார்த்திகை விரத நாள். இன்று இரவு ஒன்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரை திரையோதசி திதியும் அதன் பின்னர் சதுர்த்தசி திதியும் உள்ளது. இன்று இரவு பத்து மணி பதினெட்டு நிமிஷம் வரை பரணி நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் கிருத்திகை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ளது. இன்று பூரம் மற்றும் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, கடந்த நான்கு மாதமாக செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பலவீனமாக இருந்தார். இப்பொழுது அனுகூலமாக வந்திருக்கின்றார். இந்த காலத்திலே உங்களுக்கு நல்ல செய்திகள், தகவல்கள் வந்து சேரும். இன்று ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால் நன்மைகள் கிடைக்கும்.
கணவன் மனைவியிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் குறையும். குழந்தைகளால் பிள்ளைகளால் பெற்றோர் மகிழ்ச்சி அடையும் நாள். திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களுக்கான நல்ல சகுனங்கள் தெரிகின்ற நாள். புது தொழில் தொடங்க முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள், அனுகூலங்கள் வருகின்ற நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் நான்கு. ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் வலுப்பெற்று இருப்பதனால் தைரியமாக சில முடிவெல்லாம் எடுக்கக்கூடிய நாள். வியாபாரம் தொழிலில் இருந்த மந்த நிலைமை மாறும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமை ஏற்படும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கு முடிவு செய்த தம்பதிகளுக்கு நல்ல தகவல்கள், செய்திகள் வந்து சேரும். பெரியவர்கள் முதியவர்களுக்கு இருந்த மூட்டு வலி, முதுகு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலே நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக என்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். சலூன், பியூட்டி பார்லர், ஜிம் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஆறு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். சனி பகவான் ஆட்சி பெற்றிருப்பதனால் சில சொத்து சேர்க்கைகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். குறிப்பாக பெண்கள், குடும்பத் தலைவிகள் ரொம்ப நாளாகவே நகை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டவர்களுக்கு உங்கள் ஆசை நிறைவேறும் நாள். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல தீர்வு கிடைக்கும். Housing loan, home loan apply செய்தவர்கள், பர்சனல் லோன் அப்ளை செய்தவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் வருகின்ற நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்கள் மற்றும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஊழியர்களால் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஃப்ரான்ச்சைசி சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் ஒன்று. கடகராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். லாபஸ்தானத்திலே சூரியன், வியாழன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் சஞ்சரிப்பதனால் திடீர் பணவரவு உண்டு. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அங்கீகாரமும் நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய நாள். மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்களாக இருப்பவர்கள், செவிலியர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் இன்க்ரிமெண்ட் அல்லது ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். மாணவர்களுக்கு விரும்பிய கல்லூரிகளிலே படிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் அமையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிறப்பான வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஏழு. சிம்ம ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். நண்பர்கள் வழியிலே விரய செலவுகள் வந்து சேரும். தாய் வழி உறவுகளாலும் சில பிரச்சனைகள் வந்து சேரும். பயணங்களின் பொழுது கவனமாக இருக்கணும். குறிப்பாக இரவு நேர பயணத்தை இன்று தவிர்ப்பது நல்லது. வெளியூர் வெளிநாட்டு தகவல்களால் சில மன சஞ்சலங்கள் வந்து சேரும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து சேரும். தம்பதிகளுக்கிடையே சில மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் வரும். மளிகை வியாபாரம் செய்பவர்கள், ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு மேலும் சில நெருக்கடிகள் வரும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயங்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்கவும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் இரண்டு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, வியாழ பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் வீடு, இடம், வாகனம் வாங்குகின்ற யோகங்கள் வந்து சேரும். உங்களுடைய சுய ஜாதகத்திலே மற்ற கிரகங்களும் தசா தசா புத்தியும் அனுகூலமாக இருந்தால் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் உள்ளவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும்.
வீடு, இடம், நிலம், மனை போன்ற விஷயங்களுக்காக லோன் அப்ளை செய்தவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். வெளிநாட்டிலே வேலை செய்வோருக்கு அனுகூலமான நாள். ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஆறு. துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியிலிருந்து எட்டாம் இடத்திலே சூரியன், வியாழன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் ஒன்றாக இருப்பதனால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நன்மைகளை தரும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும். அதே போல் நீண்ட நாட்களாக விசா கிடைக்காமல் அவதிப்பட்டவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேர்கின்ற நாள். கலைஞர்களுக்கு திடீர் பணவரவு உண்டு. சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள், ஹாஸ்பிட்டல்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை இருக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் நான்கு. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானால் திடீர் பயணங்கள் வந்து சேரும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். பெரியவர்கள், முதியவர்கள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நல்ல செய்திகள் வந்து சேரும். ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் வந்து சேர்கின்ற நாள். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், மொபைல் ஷாப் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஏற்படும். குழந்தை செல்வங்கள், குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, மூன்றாம் இடத்திலே சனி இருப்பதனால் சில நேரங்களிலே வரவுக்கு மீறிய செலவுகள் வந்து சேரும். செலவை கட்டுப்படுத்த வேண்டும். தேவையில்லாத பொருள்லாம் வாங்கக்கூடாது.
மொபைல் ஃபோன், எலக்ட்ரானிக்ஸ் கெஜெட்ஸ் வாங்கும் பொழுது பட்ஜெட்டுக்குள் வாங்குவது நல்லது. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சேரும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் இழுபறி நிலைமை ஏற்படும். பரம்பரை சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் தொடரும். தந்தை வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் வந்து சேரும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும். சிலர் பிரிய வேண்டி ஏற்படும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைப்பதிலும் சில தாமதங்கள் ஏற்படும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், ஜிம் ட்ரைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் அமையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஐந்து. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, ஏழரை சனி காலமாக இருப்பதனால் வியாபாரிகள், தொழிலதிபர்கள் புது முதலீட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி உடனே முடிவெடுக்கக்கூடாது. சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்கள், கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. ப்ரொடியூசராக இருப்பவர்கள், டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் பழைய பாக்கிகள் வருவதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மீடியேட்டராக, புரோக்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். குறிப்பாக சாப்பாட்டு விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வீட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணணும், இன்னொரு ரூம் கட்டணும், இல்லை இன்னொரு ஃப்ளோர் மேலே கட்டணும் இருப்பவர்கள் அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். உங்கள் சுயஜாதகத்தில் அனுகூலமான தசா தசா புத்தி இருந்தால் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஏழு. கும்பராசி அன்பர்களே, ஆனந்தமான நாள். செவ்வாய் பகவானால் உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துவீர்கள். பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் சில ஏற்றங்கள் வரும், சில நன்மைகள் நடக்கும். சொந்த பந்தங்களால் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கெல்லாம் சில புது வாய்ப்புகள் தேடி வரும். புது ப்ராஜெக்ட்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பெல்லாம் வரும், பயன்படுத்திக்கங்க. கால் சென்டர், பிபிஓவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் அல்லது டிபார்ட்மெண்ட்டை சேஞ்ச் பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள்.
வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, முத்தான வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஒன்பது. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பர்களே, தடைகளை தாண்டி முன்னேற வேண்டிய நாள். நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கெல்லாம் சில தடைகள், சில பிரச்சனைகள்லாம் வரும், அலைச்சல்கள் இருக்கும். பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். தெரியாதவங்கள்ட்ட எல்லாம் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. டெலிகாம் செக்டரில் வேலை செய்பவர்கள், இன்சூரன்ஸ் துறை, பேங்கிங் செக்டாரில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பழைய வாய்ப்புகள், அதாவது பழைய பாக்கிகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்களுக்கெல்லாம் ஊழியர்களால் சில பிரச்சனைகள், தொல்லைகள்லாம் வந்து சேரும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். அதே போல் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும், காதலர்களும் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். டிரைவராக இருப்பவர்களுக்கு வாகனங்களால் திடீர் செலவுகள் வந்து சேரும், கவனமாக இருக்கணும். அது மாதிரி வாகனம் ஓட்டும் பொழுதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். உடல் ஆரோக்கிய விஷயத்திலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாமாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஒன்பது. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் ஒரு நல்ல ஒரு நாளாகவும் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளிலே நல்ல வெற்றிகளை தரக்கூடிய நாளாக இருக்க எல்லாம் வல்ல அண்ணாமலையாரின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.